உலகெங்கும் வாழும் தமிழ் நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரணும் பணியில இருக்கோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு முக்கியமான செவ்வாய் பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். தனுசு ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலனை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். தனுசு ராசி அப்படின்னு சொன்னாவே ரொம்ப நேர்மை, ஒழுக்கம், நியாயம், கண்ணியம், கட்டுப்பாடுடன் இருக்கக்கூடியவர்கள் தனுசு ராசி அன்பர்கள். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு ராசிக்கு ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய பாக்யஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் வருகின்ற ஜூன் மாதம் ஏழாம் தேதி பெயர்ச்சியாக போகிறார். அந்த செவ்வாய் பகவான் அடுத்த நாற்பத்தி ரெண்டு நாட்கள், அதாவது ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இருந்து வரைக்கும் அந்த ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்திலிருந்து அனைத்து விதமான நன்மைகளும் செய்யப்படுறார். நிறைய பாதிக்கப்பட்டவர்கள் இந்த தனுசு ராசி அன்பர்கள். அந்த ஏழரை சனி பாதிப்பு, ராகு கேது பெயர்ச்சி பாதிப்பு அப்படின்னா முதல்ல யாரை பாதிக்கும் அப்படின்னா தனுசு ராசியை தான் பாதிக்கும். ஏன்னா நேர்மை, நியாயம், கண்ணியம், கட்டுப்பாடுன்னு இருக்கவங்களுக்கு தான் நிறைய பிரச்சனை வரும். ஏன்னா சமூகத்தில் எல்லாருமே ஏதாவது ஒரு தப்பான விஷயம் செய்வாங்க, நீங்கள் எதையும் செய்ய மாட்டீங்க. அந்த தப்பான விஷயம் நடந்துச்சுன்னா அதுக்காக எதிர்த்து போராடக்கூடியவர்கள், குரல் கொடுக்கக்கூடியவர்கள். நான் இப்படி தான் வாழ்வேன் வாழ்க்கையை, நான் இப்படி தான் இருப்பேன், நான் இப்படி தான் சேஃபாக இருப்பேன், நான் இப்படி தான் யாரையும் ஏமாத்தாமல் இருப்பேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய அமைப்பு கொண்டவர்கள் தனுசு ராசி என்பவர்கள். அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த பேரே தனுசு அப்படின்னு வச்சுக்கோங்க. தனுசுனா வில்லு அம்புன்னு அர்த்தம். அந்த வில்லு அம்பு எப்போ பயன்படுத்த முடியும் அப்படின்னா, எப்போ தேவைப்படும் அப்படின்னா, வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வருது, ஒரு தோல்விகள் வருதுன்னா அந்த வில் அம்பை பயன்படுத்தி உங்களை ஏமாத்தினவங்களை, உங்களுக்கு பிரச்சனை கொடுத்தவங்களை எதிர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு எப்பயும் உண்டு. வாழ்க்கையில போராட்டம் மட்டுமே நடந்து வாழ்க்கையில போராடி ஜெயிக்கக்கூடிய ஒரே ராசி இந்த தனுசு ராசி தான். எல்லா விதமான பிரச்சனை, திருமணத்துல ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு படிப்பு, குழந்தை பேரு, திருமணம் ஆகலைன்னு ஒரு பிரச்சனை, திருமணம் ஆனா வேற மாதிரி ஒரு பிரச்சனை. அதே மாதிரி நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய கணவன் மனைவியினால் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை எப்பவுமே தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்கும். அதே போல வேலை செய்யக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா அதிகமாக பாதிப்பு யாருக்கு வரும் அப்படின்னா தனுசு ராசிக்கு தான் வரும். ஏன்னா நீங்கள் நேர்மையாக எல்லாத்தையும் பண்ணணும்னு நினைப்பீங்க, அங்கே இருக்கவங்க எல்லாருமே அதை பைபாஸ் பண்ணுவாங்க. அப்போ என்ன ஆகும்னா தேவையில்லாத ஒரு காழ்ப்புணர்ச்சி உங்கள் மேலே வரும். அதனால் உங்கள் மேலே பாலிடிக்ஸ் அதிகமாக இருக்கும், உங்களை வஞ்சம் தீர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். எப்படான்னு காத்துட்டு இருப்பாங்க, நேரம் சரியில்லை வச்சுக்கோங்க, மாட்டிக்கிட்டீங்க. அப்போ அது மாதிரி நிறைய பேர் வேலையை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, வேலையை விட்டு போகக்கூடிய சூழ்நிலை, வேலையில பிரச்சனையோட வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை எல்லாமே தனுசு ராசி என்பவர்களுக்கு இருக்கு.
அதே போல் தொழில் செய்யக்கூடிய தனுசு ராசி என்பவர்கள், தொழில் செஞ்சவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனை, கடன் கடன் கடன், கழுத்துக்கு மேலே கடன். அதுவும் இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்துட்டாங்க, பூராட நட்சத்திரத்தில் பிறந்துட்டாங்கன்னா அப்படின்னா கழுத்துக்கு மேலே கடன், அதனால் பெரிய அவமானம், அதனால் சண்டை சச்சரவுகள், வீட்டில் நிம்மதியாக இருக்க முடியல, கூட பிறந்தவங்க அம்மா அப்பா எல்லாருமே கைவிடக்கூடிய ஒரு சூழ்நிலை. அது முக்கியமாக அந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த செவ்வாய் திசையோ ராகு திசையோ வந்துருச்சு அப்படின்னா ஒரே போராட்டம் தான், ஒரே பிரச்சனை தான், வாழ்க்கையை அப்படியே திருப்பி போட்டிருக்கும். அது குடும்ப உறவுகள்லேருந்து ஆரம்பித்து தொழில் வேலை சம்மந்தமான எல்லா விதமான பிரச்சனையும் இருந்திருக்கும். சில பேர் வெளிநாட்டில் போய் இருந்தவங்களும் நிம்மதியாக இருக்க முடியல, நிறைய சண்டை சச்சரவுகள் பிரச்சனை. முக்கியமாக பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு அங்கே போய் வேலை இழப்பு, அங்கே போய் ஒரு வீடை கட்டிட்டு லோன் கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை, கணவன் மனைவி பிரிவினை, குழந்தைங்களால அங்கே போய் ஒரு கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கெல்லாம் வந்திருக்கும் சில பேருக்கெல்லாம். எதை எடுத்தாலும் பிரச்சனை அப்படின்னா தனுசு ராசிக்கு தான் எப்பயுமே ஃபர்ஸ்ட் வரும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பர்கள் இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டுட்டு வரீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய பிரச்சனைகள் சால்வ் ஆகுது. நீங்களே அதை பார்த்துட்டு தான் இருக்கீங்க, இல்லாமலாம் இல்லை. நீங்கள் சொல்கிறது உண்மைதான் சார், ஒரு காலகட்டத்தில் ரொம்ப மோசமாக இருந்தது, ஏன்டா வாழ்கிறோன்னு இருந்தது, எப்படா வாழ்க்கையை வாழ போகிறோன்னு இருந்தது, மனைவி மக்கள் எல்லாமே இருக்காங்க, இவங்களை விட்டுட்டு போனாலும் கஷ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை, மனசு கஷ்டப்பட்டு அவமானப்பட்டு அப்படியே வாழ்க்கையில் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னுக்கு வரீங்க. அந்த மாதிரி வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த செவ்வாயுடைய பெயர்ச்சி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த செவ்வாய் தனுசு ராசி என்பவர்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய பாக்கிய ஸ்தானத்தில் இருக்கார். இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம் என்னன்னா, கடவுளை நம்புறேன் சார், தெய்வம் பார்த்துக்கும் சார், அது நல்லதோ கெட்டதோ, நான் யாரையும் ஏமாத்தலை, நான் என்னை ஏமாத்தினவங்க அவங்க இருக்கிறது இல்லாமல் போகிறது கடவுள் தான் பார்த்துக்கணும், நான் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில தான் இருக்கீங்க. பிஸ்னஸ் பண்ணவங்களும் நிறைய பேருக்கு ஏமாற்றம், நம்பிக்கை துரோகம்லாம் நடந்திருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த செவ்வாயுடைய பெயர்ச்சி உங்களை யார் ஏமாத்துனாங்களோ அவங்க கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை, நீங்கள் வளர்ச்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை கொடுக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு, வேலை மாற்றம் செய்யக்கூடியவர்களுக்கு சம்பளம் கொஞ்சம் அதிகமாக வேணும், அப்போ தான் என் கடன்லாம் கட்டி தீர்க்க முடியும்னு சொல்லக்கூடியவர்களுக்கு சம்பள உயர்வுடன் ஒரு வேலை வாய்ப்பு, இல்லை வேலையில் பிரச்சனை இருக்குது, தொந்தரவு அதிகமாக இருக்குது, நான் வேலை மாற்றணும்னு நினச்சவங்களுக்கு மாற்றம், உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கு உடல்நிலையில் முன்னேற்றம், திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்பு, திருமணத்தில் பிரச்சனைகள் சண்டைகள் இருக்கக்கூடியவர்களுக்கு பிரச்சனைகள் தீர்ந்து ஒரு மன நிம்மதியோட சந்தோஷமாக குழந்தை மனைவி மக்களுடன் வாழக்கூடிய ஒரு அமைப்பு.
அதே மாதிரி கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு, நிறைய தனுசு ராசி என்பது கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குன்னு சுற்றிட்டு இருக்கீங்க. அது இடம் சம்பந்தமான பிரச்சனைலேருந்து, கணவன் மனைவி பிரச்சனைலேருந்து, பிஸ்னஸில், வேலையில், எல்லாத்துலேயுமே ஏதாவது ஒரு பூர்வீக சொத்துல ஏதாவது ஒரு தொந்தரவு இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள்லாம் ஒரு முடிவுக்கு வரும். அதே போல் இடம் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் வரும். நிறைய தனுசு ராசி என்பது நிறைய இழந்திருப்பீங்க. வீடெல்லாம் கட்டி கிரேட் பிளேஸ்லாம் பண்ணி நல்லா வாழ்ந்து அந்த வீடெல்லாம் விற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். அதெல்லாம் திருப்பி வாங்கக்கூடிய ஒரு நிலை. அதே போல் வாழ்க்கையில் நிறைய கடன் பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த கடன் பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீளக்கூடிய ஒரு அமைப்பு, அதற்கான வாய்ப்புகள், அது தொழிலில் இருக்கலாம், வேலையில் இருக்கலாம், அதுக்கான விஷயங்கள் நடக்கும். ஒரு இடம் விற்கும், வீடு விற்கும், அதன் மூலமாக வரக்கூடிய பணத்தில் கடனை கட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதே மாதிரி வெளிநாடு போய் வா வாழக்கூடிய ஒரு அமைப்பு, வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். வெளிநாடு யோகம் ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. வெளிநாட்டிலே இருக்கீங்க அப்படின்னா அங்கேயே நிரந்தரமாக வாழக்கூடிய பிஆருடன் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. கணவன் மனைவி சண்டை பிரச்சனை தீர்ந்து சேர்ந்து வாழக்கூடிய ஒரு அமைப்பு வெளிநாட்டில். அங்கே வேலை மாற்றம், தொழில் மாற்றம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. இது எல்லாமே கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான இடத்துல பாக்கியஸ்தானத்தில் இந்த செவ்வாய் பகவான் இருக்காரு. அது நிறைய மாணவர்கள் படிக்க முடியாத சூழ்நிலாம் இருந்திருக்கு. அந்த படிப்பெல்லாம் நின்று வேலைக்கு போக முடியா முடியாமல் வேலையும் கம்மியான சம்பளத்தை கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். அவங்களாம் திருப்பி படிக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை, வெளிநாடு போய் படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு, வெளிநாட்டிலே படித்து முடித்து வேலை கிடைக்கலன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு வேலை வாய்ப்பு, இது எல்லாமே அற்புதமாக நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த நாற்பத்தி ரெண்டு நாள் இருக்குது. தனுசு ராசி அன்பர்கள் மீண்டும் எழுச்சி பெற்று வாழ்க்கையில சந்தோஷமா நோய் நொடி இல்லாம சிறப்பா வாழக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த செவ்வாய் பகவான் கண்டிப்பா கொடுக்க போறாரு. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்களே. உங்க ஜாதகத்துல செவ்வாய் நல்லா இருக்கு, ஒரு ஜாதகத்துல செவ்வாய் தசை நடக்குது, அந்த மாதிரி இருக்கும்போது இந்த பலன்கள் கண்டிப்பா மாறுபடும். ஜாதகம் பார்க்கணும் இருப்ப அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜ்ல பிடிஎஃப் ஃபார்மேட்ல வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும், நோட்டில் எழுதுனா மாதிரி பிடிஎஃப்ல வேணும் அப்படின்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட பிடிஎஃப் வெறும் ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதிடணும்னு கேட்குறாங்க, நோட்லையும் எழுதி தரோம். அதுக்கு ஒரு வாரம் டைம் எடுத்துக்கிறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள்லேருந்து ஒரு கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகம் எப்படி பலன் பார்க்கிறது, அதே மாதிரி திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி படி எப்படி பெயர் வைத்து கொடுப்பது, முகூர்த்தம் நிர்ணயம் எப்படி பண்றது, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகள்ல தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம் கிடையாது, குறைந்த கட்டணத்துல வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். இது நேரடி வகுப்பா நடக்குது. வெளியூர் வெளிநாட்டுல படிக்கிறோம், ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.